பொன்மன செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், மாண்புமிகு இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய அருளாசியோடு மகத்தான மக்களாட்சியை 4.5 ஆண்டு காலம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தந்து தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக, தமிழ்நாட்டு மாணாக்கர்களின் கல்வி அறிவுக்காக மகத்தான திட்டங்களை தந்து இன்றைக்கும் தமிழக மக்களின் மனங்களிலே மக்களின் முதல்வராக நீடித்து நிலைத்திருக்கிற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், சேலத்தின் இரும்பு தேசம் தந்த கரும்பு மனிதர், குடிமராமத்து நாயகன், எதிர்கால தமிழகத்தினுடைய ஏற்றமிகு முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியாருடைய மேலான ஆணைக்கிணங்க 5 ஆண்டு காலத்திலே 50 ஆண்டு கால வளர்ச்சி இந்த மாவட்டத்திலே காணுகிற அத்தனை வளர்ச்சி திட்டங்களையும் 5 ஆண்டு காலத்திலே கொண்டு வந்து சேர்த்த மகத்தான மனிதர், நம்மில் ஒருவராய் நமக்கான தலைவனாய் விளங்கக்கூடிய ஒட்டுமொத்த விருதுகளையும் தமிழ்நாட்டிற்கு பெற்றுத்தந்த விருதுகளின் நாயகனாக விளங்கக்கூடிய உள்ளாட்சியின் நல்லாட்சி நாயகன், கழகத்தினுடைய தலைமை நிலைய செயலாளர், கழகம் காத்த காப்பாளர், முன்னாள் அமைச்சர் அருமையண்ணன் SP Velumani அவர்களுடைய வழிகாட்டுதலோடும் இந்த மண்ணின் மைந்தனை நம்மில் ஒருவராக, நமக்கான தலைவனாக, நமக்கான திட்டங்களை செயலாக்கக்கூடிய தலைவனாக, ஏழை வறியோனின் சட்டமன்ற உறுப்பினராக, நம்முடைய அடிப்படை தேவைகளுக்காக நம்மோடு கலந்து நிற்கக்கூடிய ஒரு மகத்தான மனிதர். இப்படிப்பட்ட ஒரு எம்எல்ஏ எந்த காலத்திலையும் கிடைக்க மாட்டார். தான் சம்பாதித்த கோடிக்கணக்கான சொத்துக்கள் அத்தனையுமே இந்த மக்களுக்காக, இந்த இயக்கத்திற்காக அளித்த ஒரு ஒப்பற்ற தலைவன் அருமையண்ணன் இந்த மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், வளர்ச்சியின் நாயகன், மகத்தான மக்கள் சேவகன் அருமையண்ணன் PRG Arunkumar அவர்கள் ஏற்பாட்டின் பேரிலே இந்த மாவட்டம் முழுவதும் நடைபெற்று வருகிற ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினுடைய விடிய ஆட்சியினுடைய அவலங்களை எடுத்துரைக்கிற வகையிலேயும் எதிர்கிற சட்டமன்ற தேர்தலின் மூலமாக மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் தமிழ்நாட்டு மக்களுக்காக அறிவித்திருக்கிற தேர்தல் வாக்குறுதிகளை விளக்குகிற வகையிலே நடைபெற்று வருகிற தெருமுனை பிரச்சாரத்திலே இந்த தெருமுனை பிரச்சாரத்தை இந்த பகுதியிலே தலைமையேற்று வழிநடத்திக் கொண்டிருக்கிற மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர் சாமி என்கிற அருமையண்ணன் சாமி அவர்களே, இந்த வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் ரெங்கராஜ் அவர்களே, விஜயகுமார் அவர்களே, வேலுச்சாமி, கார்த்திக் கணேசன் அவர்களே, சம்பத்குமார், நந்தகுமார், கோபாலகிருஷ்ணன் அவர்களே, செந்தில் நடராஜ், குணசேகரன், ராமலிங்கம், சின்னசாமி, சேகர், பழனிசாமி, சக்திவேல், எம்ஜிஆர் சக்திவேலா, பன்னாரி, பட்டான் கந்தசாமி, ரஞ்சித், அருண், ஐயாசாமி, ஆனந்தகுமார், விஜயன், தேவராஜ், ராஜசேகர், ஏஎன் சுகுமார், காளிதாஸ், தட்சிணாமூர்த்தி, ராமசாமி, வாணி, மகளிரணியை சார்ந்த வாணி, மகேஸ்வரி, புவனேஸ்வரி, பத்மாவதி, திலகம், ரூபி, பார்வதி, செல்வி, சுப்ரியா, வீரம்மாள், கனகா உள்ளிட்ட சகோதரிகளை, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தீபா சண்முகம், ரதி, ராதாமணி, மணிகண்டன், லிங்கம் பாண்டியன் அவர்களே, தேசியத்தின் மீதும் தேசத்தின் மீதும் பற்றுக்கொண்டு இறை நம்பிக்கையோடு இந்த நாட்டை ஆண்டு வருகிற பாரதிய ஜனதா இயக்கத்தினுடைய தேசப்பற்றாளர்களாக விளங்கக்கூடிய ராஜேந்திரன், சங்கர் கணேஷ், பாபு, பாலசண்முகம், பாலமுருகன், ரவிக்குமார், விஜயகுமார், உதயகுமார், சரவண பெருமாள், ராஜேந்திரன், செந்தில், ராமச்சந்திரன், பாபு, கோபு, கோபால் உள்ளிட்ட சகோதரர்களே, உங்கள் அத்தனை பேருக்குமே பணிவான வணக்கங்களை சொல்லி இப்ப கழகத்தினுடைய இளம் பேச்சாளராக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளம் பேச்சாளர் பேசுவார். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு வார்த்தை, இங்க இருக்கீங்க நம்முடைய கோயம்புத்தூர் மக்களை எல்லாம் பார்த்து நேற்றைய முன்தினம் அந்த கூட்டத்தில் சொல்ல மறந்துட்டேன். ஒரு முன்னாள் அமைச்சர், கருணாநிதியினுடைய பேரப்பிள்ளை, இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் தலைகுனிய வைத்த மிகப்பெரிய ஊழல்களின் ஊழல் பெருச்சாளிகளாக இருந்து இன்றைக்கு சன் டிவி, சன் நெட்வொர்க்னு கொள்ளையடிச்சிட்டு இருக்கிற முரசொலிமாறனுடைய மகன், ஸ்டாலினுடைய சொந்தக்காரன் தயாநிதி மாறங்கிறவன் என்ன பேசியிருக்கான்னா, கோயம்புத்தூர் மக்கள் அடுத்தவனை ஏமாத்திடுவானாமா, கோயம்புத்தூர் மக்கள் அடுத்த ஊரை கெடுத்துருவானாமா சொல்லிட்டு போயிருக்கான். அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். இந்த மாவட்டத்தையே கட்டி காப்பேன்னு ஒருத்தன் சுத்திட்டு இருக்கான், பத்துவா பாலாஜி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனின் உழைப்பால், அம்மா சிந்திய ரத்தத்தால், அம்மாவின் உழைப்பால் ஒட்டுமொத்த இந்த இயக்கத்தையே சூறையாடி கொள்ளையடித்து தன்னை வாழ வைத்திருக்கிற தருதாரி பையன் செந்தில் பாலாஜி அவன் அமர்ந்திருக்கும் பொழுது அவன் தான் இங்க பொறுப்பாளர். நினைச்சு பாருங்க, நம்மளை பத்தி என்ன சொல்லியிருக்கான்னா, நம்ம ஊரை ஏமாத்துவோமாமா, ஊரை கெடுக்கிறவங்களாமா. இந்த கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை, கோவை மாவட்டம் அல்ல, கொங்கு மக்கள் எங்கிருந்தாலுமே அடுத்தவனுக்கு கொடுத்துத்தான் பழக்கம், அடுத்தவனை வாழ வைத்துத்தான் பழக்கம். எவரையும் கெடுத்து பழக்கப்பட்ட மக்களே இந்த மக்கள் என்பதை அவருக்கு நினைவூட்ட வேண்டும். அன்பு பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, அப்படி கொச்சையாக பேசிய அந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிர்வருகிற சட்டமன்ற தேர்தலில் சவுக்கு கொடுக்கிற வகையிலே உங்கள் வாக்குகள் அமைய வேண்டும் என்பதை சொல்லி கழகத்தினுடைய இளம் பேச்சாளர் அன்பு சகோதரர் யோகேஸ்வரர் அவர்கள் உங்கள் மத்தியில் உரையாற்றுவார்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மற்றும் புரட்சி தலைவர் அம்மா அவர்களின் அருளாசியுடனும் புரட்சி தமிழரின் ஆணைக்கிணங்க இந்த தெருமுனை பிரச்சாரம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் இந்த தெருமுனை பிரச்சாரத்தை ஏற்படுத்தி கொடுத்த அனைத்து கழக நிர்வாகிகளுக்கும் 2 கோடி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாரிசுகள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் நீங்க எல்லாம் உறுப்பினர்கள் இல்ல வாரிசுகள் அப்படின்னா, திமுகவை பார்த்துக்கிட்டீங்கன்னா அண்ணாதுரைக்கு அப்புறம் கலைஞர் வந்தாரு. கலைஞர், அவருடைய மகன் ஸ்டாலின், அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின், அவருடைய மகன் இன்பநிதி ஸ்டாலின், அவங்களோட தங்கச்சி கனிமொழி, கலாநிதி மாறன், தயாநிதி மாறன், இப்படி ஒரே குடும்பத்தை தான் இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டையே ஆட்சி படைச்சிட்டு இருக்கு. நீங்க பாக்குறீங்களா, இவ்வளவு டிவி எல்லாம் பாத்துட்டு இருக்கீங்களா, அதுல 36 சேனல் அவனுது திமுக காரந்து. நீங்க சன் டிவி எடுத்தாலும் அவன் தான் போகணும், கே டிவி எடுத்தாலும் அவன் தான் போகணும், பாட்டு கேட்கனாலும் அவங்க தான் போகணும், காமெடி பார்க்கணும்னாலும் அவங்க தான் போகணும். இப்படி ஒரே ஒரு குடும்பம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் ஒரு தொலைக்காட்சிக்குள்ள அடக்கி தங்களுடைய கருத்துக்களை திணிக்க பார்க்குது. அதனாலதான் சொல்றேன், அந்த ஒரே குடும்பம் மட்டும்தான் திமுக. இங்க இருக்கிற அத்தனை பேருமே நீங்கள் வந்து அதிமுகவின் வாரிசுகள் எனப்படுவீர்கள். இங்க இத்தனை தாய்மார்கள் எல்லாம் கூடியிருக்கீங்க இல்லையா, இந்த ஓட்டுக்கெல்லாம் எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்னு வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு எரியுதடி மாலா பேன போடா அப்படின்னு இருக்காரு நம்ம ஸ்டாலின் அவர்கள். ஏன் அப்படி சொல்லணும்? ஏன்னா எல்லாருக்கும் 1000 1000 ரூபாய் கொடுத்துட்டோம், இவங்களை விட்டா நம்ம விட்டா வேற யாரும் கிடையாது, நமக்கு தான் இவங்க ஓட்டு போடணும் அப்படின்னு மக்களை ஏமாத்தி ஒரு பொய்யான பிரச்சாரத்தை செஞ்சுருக்காங்க. நான் கோயம்புத்தூர்ல இருந்து வந்துட்டு இருக்கப்ப பாக்குறேன், நீங்க 1000 ரூபாய் கொடுத்ததை தடுத்தா யாரு? அண்ணா திமுக காரன் தடுக்கிறானா? நீங்க 1000 ரூபாய் கொடுத்தா நான் 5000 ரூபாய் தடுக்கிறேன்னு. எத்தனை 5000 கொடுத்துட்டீங்க நீங்க? இந்த மாசத்துக்கு ஒரு 1000, அதுக்கடுத்த மாசம் 1000, இப்படின்னு மார்ச் ஏப்ரல் மே வரும் ஒரு 1000 கொடுத்துருக்கான். எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு 1000 மட்டும்தான் கொடுத்துருக்கான். நல்லா தெரிஞ்சுக்கங்க மக்களே, பொய் என்னைக்குமே நிலைக்காது. 2021 சட்டமன்ற தேர்தல்ல திமுக காரன் வாக்குறுதி கொடுக்கிறான். என்ன கொடுக்குறான்? எல்லா மகளிருக்குமே 1000 ரூபாய் மாதந்தோறும் கொடுக்கப்படும் சொன்னா இல்லையா? ஆனா வந்த 5 ஆண்டு காலத்துல 2.25 ஆண்டு, அதாவது 28 மாசம் காசே தராம ஏமாத்திட்டு இருக்கான் அந்த திமுக காரன். எங்களுடைய எடப்பாடியார் அவர்கள் தொடர்ந்து சட்டமன்றத்துல கேள்வி எழுப்பி அந்த உரிமை தொகையை உங்களுக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறார். அதுவும் எல்லாருக்குமே கொடுத்துட்டாங்களா திமுக காரன் அப்படின்னு கேட்டா அதுவும் கிடையாது. தகுதி உள்ள பெண்களுக்கு மட்டும் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னான். அது அம்மா கூட கையாட்டுறாங்க. எந்த விதத்துல நீங்க தகுதி இழந்து போயிட்டீங்க? உங்களுக்கு வரலையா? நல்லா பாத்துங்க, இத்தனை பேருக்கு வர கிடையாது இந்த இடத்துல. எந்த விதத்துல நீங்க தகுதி இழந்து போயிட்டீங்க? குடும்பம் நடத்த தெரியலையா? காரு பங்களா வச்சிட்டு இருக்கீங்களா? அப்புறம் ஏன் தெரியல? இதையெல்லாம் சொல்லி ஏமாத்துறான். இவன் யாராவது திமுக காரன் யாருன்னா உங்ககிட்ட பெண்கள் கேட்டு வாக்கு கேட்டு வந்தாங்கன்னா அவன் 3 விஷயம் சொல்லுவான். என்ன தெரியுமா சொல்லுவான்? எல்லாருக்கும் 1000 1000 ரூபாய் கொடுத்தேன்னு சொல்லுவான்.
ஓசி பஸ் சொல்லி கேவலப்படுத்துவான். அப்புறம் படிக்கிற பெண்களுக்கு 1000 ரூபான்னு சொல்லலாம். இதை கேப் மாதிரி தனம் பண்ணிருக்கான்னு பாக்கலாமா? நான் இப்ப 1000 ரூபாய் விஷயத்த உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த இலவச பஸ் அப்படின்னு சொல்லிருக்காங்கல்ல, இதை வந்து பெண்களுக்கு கொடுக்கறத கேவலமா ஓசி பஸ் அப்படின்னு சொல்லி இழிவுபடுத்திருக்காங்க திமுகவை சேர்ந்த ஒரு அமைச்சர் அவர்கள். அதே மாதிரி நீங்க பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிருந்தீங்க அப்படின்னாலும் பல மணி நேரம் வெயிட் பண்ணி கால் கெடுத்து போகுமே தவிர பஸ் அந்த பாடம் கிடையாது. ஃப்ரீ பஸ் அந்த அளவுக்கு வர்றது கிடையாது. இப்பதான் ஏதோ ஒரு தேர்தல் வருது, ஓட்டு வாங்கணும் அப்படின்றதுக்காக ஒண்ணு ரெண்டு விட்டுட்டு இருக்கான். இந்த தாழ்த்தள பேருந்துகள் சொல்லிட்டு அதிகமா விட்டுட்டு இருக்கான். அதை எவ்வளவு கட்டணம் வாங்குறாங்க தெரியுங்களா? ஒரு பக்கம் ஃப்ரீயா குடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இன்னொரு பக்கம் பஸ்ஸை விடுறது இல்ல, அதுக்கு பதிலா வேற பஸ்ஸை விட்டு அதுல அதிக கட்டணத்தை வாங்கிக்கிறானுங்க. அதே மாதிரி இந்த பள்ளி மாணவிகளுக்கெல்லாம் ஒரு 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னாங்க இல்லையா, கொடுத்துட்டு தான் இருக்கான். ஆனா அவன் பண்ணாத விஷயம் ஒண்ணு பண்ணிருக்கான் தெரியுமா? அம்மா காலத்துல இருந்து எடப்பாடியார் காலம் வரைக்கும் தொடர்ந்து 53 லட்சம் மடிக்கணிகள்ல மாணவர்களுக்கு வழங்கிட்டு இருக்காங்க, பள்ளியில படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு. ஆனா இங்க வந்து திமுக காரன் 4 வருஷமா கொடுக்கல. தேர்தலுக்காக கடைசி நேரத்துல அந்த லேப்டாப் எல்லாம் கொடுத்து மக்களை ஏமாத்த பாக்குறான். இது யாரும் கண்டு ஏமாறாதீங்க மக்களே. அதே மாதிரி சொல்றேன், நீங்க எத்தனை ஆயிரங்களை கொடுத்து மக்கள் ஏமாற்றினாலும் அதனுடைய அதிமுகவுடைய சிறப்பான ஒரு செயல் திட்டத்துக்கு கால் தூசிக்கு கூட ஆகாது. ஏன்னு சொல்றேன் கேட்டுங்க. ஒரு பெண் பிறந்து வராங்க அப்படின்னா அவங்களுக்கு பள்ளிக்கூடத்துக்கு படிக்கிறப்போ சாதாரணமா ஒரு பெண்கள்லாம் அப்படின்னு இருக்கிறப்போ அவங்களுக்கு பாதுகாப்பு வேணும் இல்லையா? அந்த பாதுகாப்பிற்காக மகளிர் காவல் படையை உருவாக்கியது அதிமுக அரசு. அப்படி அந்த பெண்களுக்கும் போக வெளியில அப்படி போறாங்க, தன்னுடைய வேலைக்கு ஒருத்தவங்க போறாங்க அப்படின்னா அவங்களுக்காக மானிய விலையில ஸ்கூட்டி கொடுத்தது அதிமுக அரசு. பள்ளியெல்லாம் முடிச்சுட்டாங்க, திருமண வயசாயிருச்சு, அவங்க பட்டப்படிப்பெல்லாம் முடிச்சுட்டாங்க அப்படின்னு கல்யாணம் பண்ணணும்னா அவங்களுக்கு 1 பவுன் தங்கமும் 50,000 ரூபாய் பணமும் கொடுத்தது அதிமுக அரசு. குழந்தை பெற்றுக்கிட்டாங்க, ஆனா அந்த குழந்தை என்னால பாத்துக்க முடியல அப்படின்னு சொல்றவங்களுக்கு குழந்தை தொட்டில் குழந்தை திட்டத்தை அறிமுகப்படுத்தியது அதிமுக அரசு. குழந்தை பெற்றுக்கிட்ட பின்னாடி பால் ஊட்டுறதுக்கு பொது இடங்கள்ல கூச்சமா இருக்கும் அப்படின்றதுக்காக பால் ஊட்டும் அறையை கட்டியது அதிமுக அரசு. இப்படி மக்களுக்கு அனைத்து நல்ல திட்டங்களையும் செய்தது அதிமுக அரசு. இந்த மாதிரி கிராமப்புற பகுதிகள் எல்லாம் இருக்காங்க, இவங்களும் வாழ்க்கையில வந்து முன்னேறணும், மேம்பட்டு ஒரு நல்ல வாழ்க்கைக்கு வரணுன்றதுக்காக அவங்களுக்கும் ஆடு மாடு கோழின்னு இப்படி அனைத்து திட்டங்களையும் மக்களை மனதில் வைத்தே செய்தது அதிமுகவின் அரசு. இதனால் தான் சொல்லுகிறோம், திமுக ஒரு சில ஆயிரங்களை கொடுத்து சம மக்களை ஏமாற்றுவது அதிமுக இந்த செயல் திட்டங்களுக்கு கால் தூசிக்க கூட வராது என்று சொல்கிறோம். எங்கள் எடப்பாடியார் இவ்வளவு சிறப்பான செயல்களை செய்து கொண்டிருக்கிறார். ஒரு வாக்குறுதியும் எங்கள் எடப்பாடியார் கொடுத்திருக்கிறார். எந்தவித பாரபட்சமும் இல்லாமல் அனைத்து மகளிருக்கும் 2000 ரூபாய் மாதந்தோறும் வழங்கப்படும் என்று சொல்கிறார்.
ஸ்கூட்டி 25,000 ரூபாய் மானிய ஸ்கூட்டி தரேன்னு சொல்லியிருக்காரு. வருஷத்துக்கு 3 சிலிண்டர் கேஸ் சிலிண்டர் கொடுக்கறேன்னு சொல்லியிருக்காரு. சாலையோரங்கள் இப்படி எல்லாம் கடன் வச்சிருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் மத்திய கூட்டுறவு வங்கியில கடன் வச்சிருந்தாங்களா, அவங்க கடனை ரத்து செய்யணும்னு சொல்லியிருக்காரு. இப்படி ஒரு பக்கம் இருக்க, நாங்க தான் திமுக எடுப்பண்டா, எங்களால் தான் தகுதி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். நாங்க எங்க ரெண்டு பேரும் சண்டை போடுற நேரத்துல குறுக்கால ஒருத்தர் நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் அப்படிங்கிற மாதிரி உங்க விஜய் உங்க விஜய் உயிரென வரவா அப்படின்னு பாட்டு பாட்டிருக்காரு. தமிழ்நாட்டுல நாள்தோறும் கொலை, கொள்ளை, பாலியல் வழக்கு, சின்ன பசங்க ரோட்ல போற சின்ன பசங்க பாலியல் வழக்கு செய்யறான், 60 வயசு மூதாட்டிய பாலியல் வழக்கு செய்யறான், எத்தனை கொலை சம்பவங்கள் நடந்துட்டு இருக்குது. இதெல்லாம் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லி அவங்களுக்கு நியாயம் வாங்கி தர்றவன் தான் ஒரு நல்ல தலைவன். அப்படி நீ வந்து எந்த வித நியாயத்தையும் வாங்கி தராம உங்க விஜய் உங்க விஜய் உயிரென வரவாவா, முதல்ல நீ வந்து பிரச்சனைகள் எடுத்து மக்கள்கிட்ட சொல்லு, அப்புறம் நீ உயிரென வர்றதும் வராது அப்புறம் பாத்துக்கலாம். இதே மாதிரிதான் கமல்ஹாசனும் மக்களோட ஓட்டை ஏமாத்தி வாங்கி ஒரு மாநிலங்களவை சீட்டு கிடைச்சோடனே திமுக போய் அடிமையாகி போயிட்டாரு. இதே மாதிரிதான் விஜய் இருப்பாரு. இந்த தேர்தலோட நான் உறுதிட்டு சொல்கிறேன், இந்த தேர்தலோட அடுத்த தேர்தலுக்கு விஜய் இருக்க மாட்டார். மக்களை அவர் நம்பாதீர்கள். ஏனென்றால் வரலாற்றை திருப்பி பாருங்கள், ஒவ்வொரு முறையும் இது போன்ற நடிகர்கள் வந்து மக்களை ஏமாற்றி வாக்குகளை பிரித்து அன்றைக்கு இருக்கிற ஆளுங்கட்சியோட கூட்டணி சேர்ந்து போயிடுறாங்க. அதுதான் நடக்க போகுது. எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
அனைவரும் டோக்கன் உள்ளவர்கள் அனைவரும் பெற்றுக்கொள்ளலாம். டோக்கன் இல்லாதவர்களுக்கு நாளை முதல் வீடு வீடாக கொண்டு வந்து தரப்படும்.
வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் நிலையாய் நின்றவர் யாரடா என்கின்ற தன் பாடல் வரிகளுக்கேற்ப வாழ்ந்து மறைந்த புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களை வணங்கியும், புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கியும், 7.5% இடஒதுக்கீட்டு நாயகர் எடப்பாடியார் அவர்களை வணங்கியும் இந்த எளியோனின் திருவுரையை தொடங்குகிறேன். இந்த 4.5 ஆண்டுகளாக இந்த விடியா திமுக அரசு எந்த அளவுக்கு விலைவாசியை உயர்த்திருக்கிறது என்பதை நீங்கள் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு பால் விலை நம்முடைய ஆட்சி காலத்திலே 42 ரூபாய் இருந்தது ஒரு லிட்டர். இன்றைக்கு 60 ரூபாயை எட்டியிருக்கிறது ஒரு லிட்டர் பாலினுடைய விலை. மின் கட்டணம் எடுத்து பாருங்கள். நம்முடைய ஆட்சி காலத்திலே 100 யூனிட் இலவச மின்சாரத்தை ஏழை எளிய மக்கள் பயன்பெறுவதற்காக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அறிவித்தார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த விடியா திமுக அரசு 4.5 ஆண்டுகளிலே 6 முறை மின்சாரத்தை உயர்த்தி இருக்கிறது.
அத்தோடு மட்டுமல்ல, அரிசி விலையை எண்ணி பாருங்கள். நம்முடைய ஆட்சி காலத்திலே ஒரு சிப்பம் அரிசி அதிகபட்சம் 900 ரூபாய் இருந்தது. இன்றைக்கு ஒரு சிப்பத்தினுடைய விலை 1800 ரூபாயை இருக்கிறது. 1000 ரூபாய் கொடுக்கிறேன் என்கின்ற பேரிலே இப்படி எத்தனை விலைவாசியை உயர்த்திருக்கிறார்கள் என்பதை எண்ணி பாருங்கள். வீட்டு வரி நம்முடைய ஆட்சி காலத்திலே இருந்ததை விட இப்பொழுது 3 மடங்கு அதிகமாக உயர்த்தி இருக்கிறார்கள். குப்பைக்கு வரி போட்டிருக்கிறது இந்த திராவிட மாடல் அரசு. இப்படி 1000 ரூபாய் கொடுக்கிறேன் என்கின்ற பேரிலே எல்லா வரிகளையும் மக்களுடைய நம்முடைய தலையிலே ஏற்றி இருக்கிறது இந்த திமுக அரசு. ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம் கொடுப்போம் என்று. ஆனால் 4.5 ஆண்டுகள் ஆகிறது, இதுவரைக்கும் சிலிண்டருக்கு மானியம் கொடுத்தாரா? மின் கட்டணத்தை மாதம் மாதம் நாங்கள் அளவீடு செய்வோம் என்று சொன்னார்கள். இதுவரை மாதம் மாதம் அளவீடு செய்தார்களா? செய்யாமல் வெறும் வெற்று பொய்யான வாக்குறுதியை தான் இந்த 4.5 ஆண்டுகளாக இந்த திமுக அரசு சொன்ன எதையுமே செய்யவில்லை. ஆனால் நம்முடைய ஆட்சி காலத்திலே சிந்தித்து பாருங்கள், அம்மா அவர்கள் பெண்களுக்கு திருமணமாகுவது அவர்களுக்கு 8 கிராம் தாலிக்கு தங்கம் திட்டத்தை கொடுத்தார். அந்த பெண்கள் கருவுற்ற போது கர்ப்பகால உதவித்தொகையாக 18,000 ரூபாய் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொடுத்தார்கள். இன்றைக்கு அந்த திட்டம் எல்லாம் நடைமுறையிலே இல்லை. உயர்கல்வியிலே நம்முடைய மாநிலம்தான் இந்தியாவிலே அதிக பெண்கள் படித்த மாநிலமாக உயர்ந்தது. ஆனால் இன்றைக்கு பெண்கள் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்திலே பட்ட பகலிலே திமுகவினுடைய ஞானசேகரன் உள்ளே புகுந்து பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்கிறான். அவனை சட்டப்பேரவையிலே அவன் திமுகவினுடைய அனுதாபி என்று சொல்லுகிறாரே ஸ்டாலின், அவருக்கு வெக்கமா இல்லையா? எத்தனை கள்ளச்சாராய சாவுகள், மரக்காணத்திலே 20 பேர் கள்ளச்சாராயம் குடித்து சாவு, கள்ளக்குறிச்சியிலே 68 பேர் கள்ளச்சாராயம் குடித்து சாவு, வேங்கை வயலிலே குடிக்கிற தண்ணியிலே மரம் கலந்தார்கள். இங்கெல்லாம் சென்று போய் பார்க்காத ஸ்டாலின் அவர்கள் பராசக்தி படத்தை 3 மணி நேரம் பார்த்துவிட்டு ரிவ்யூ சொல்வதற்கு மட்டும் ஸ்டாலினுக்கு நேரம் இருக்கா? உதயநிதி ஸ்டாலின் என்ன சொன்னார்? இந்த தமிழ்நாட்டிலே நீட்டை வருவதற்கு நாங்கள் வந்தவுடன் முதல் நாள் முதல் கையெழுத்து நீட்டை விலக்கி விடுவோம் என்று சொன்னார். ஆனால் இதுவரைக்கும் செய்தாரா? ஆனால் ஏழை எளிய மாணவர்களும் மருத்துவராக வேண்டும் என்பதற்காக எடப்பாடி அவர்கள் ஒரு முதலமைச்சரினுடைய உச்சபட்ச அதிகாரத்தை பயன்படுத்தி 7.5% இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தார்.
இன்றைக்கு டெல்டா பகுதிகளிலே விவசாயிகள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக டெல்டா பகுதிகளை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தது ஒரு ஏழை எளிய விவசாயியாக இருந்த எடப்பாடியார் அவர்கள் தான். ஆனால் அதே டெல்டா பகுதியிலே ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கு கையெழுத்து போட்டது இன்றைய முதல்வர், அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள். அத்தோடு மட்டுமல்ல, சிந்தித்து பாருங்கள், மத்திய அரசோடு நாம் இணக்கமாக இருந்து ஒரே ஆண்டிலே மத்திய அரசோடு நிதி பெற்று 11 மருத்துவக் கல்லூரியை தமிழ்நாட்டிலே கொண்டு வந்திருக்கிறோம். மத்திய அரசு செய்த திட்டங்களை எண்ணி பாருங்கள். மக்களுக்கு ஒவ்வொரு நபருக்கும் மத்திய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 5 லட்சம் ரூபாய் காப்பீட்டு திட்டத்தை அறிவித்தார். விவசாயிகளுக்கு PM Kisan மூலம் 2000 ரூபாய் நிதி உதவியை அளித்தார். இதையெல்லாம் அளித்தது யார்? மத்திய அரசும். மத்திய அரசிடமிருந்து நிதியை பெற்று தமிழ்நாட்டிலே பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்தது நம்முடைய ஆட்சி, புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய ஆட்சி என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அதனால்தான் சொல்லுகிறேன், வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் அனைவரும் திமுகவின் பொய்யான வாக்குறுதிகளை நம்பி ஏமாறாமல் ஒரு சாதாரண ஏழை விவசாயியான எடப்பாடியார் அவர்களை மீண்டும் தமிழகத்தினுடைய முதல்வராக்க வேண்டும் என்பதற்காக உங்கள் பொன்னான வாக்குகளை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கண்டெடுத்த வெற்றி சின்னமான இரட்டை இலை சின்ன